நல்லா சுத்தம் எல்லாமே. இன்னும் கழுவி கிழுவி இந்த எண்ணெயெல்லாம் இது பண்ணோம்னா இன்னும்.
மாதிரி ஒரு நிலையில ஒரு நந்தியை வந்து யாரும் பார்த்துருக்கீங்களா?
ஹலோ
ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம் அப்படிங்கிற ஊர்லேருந்து, பூதலூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஆற்றுப்படுகையிலே வந்தோம் அப்படின்னா வயல் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நந்தி மட்டும் தனிச்சு விடப்பட்டிருக்கு. எந்த விதமான சிவலிங்கங்களும் இல்லை, எந்த விதமான வீடும் கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஓப்பனில் ஒரே ஒரு நந்தி, அதுவும் ஒரு வித்தியாசமான முறையில் இது வரைக்கும் நம்ம அப்படி பார்த்துருக்கவே மாட்டோம். இதை எப்படி பண்ணாங்கன்னு தெரியல, எல்லாம் ஒரு பயத்தின் காரணமாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயா தான் அதை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்துட்டு வந்துருந்துருக்காரு. அவரோட வயதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 56 வயசு ஆகுது. அப்போ அது ஒரு அவருக்கு அந்த ஒரு பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த நந்தி வந்து அங்கே இருக்குதான், சிறு வயசுலேருந்தே. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தண்ணி தேக்குவாங்க பார்த்தீங்களா கட்டை, அந்த தண்ணி தேக்கிற கட்டையில் பார்த்தீங்கன்னா அந்த நந்தியும் சேர்த்து வந்து கட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா எந்த விதமான இதுவும் இல்லாமல் இன்றைக்கி அதை தாண்டி வரணும்னா அந்த நந்தி மேலே காலை வச்சு தான் வர மாதிரி ஒரு தோற்றத்தை தான் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. வாங்க அதை பார்ப்போம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கட்டை வந்து தண்ணி தேக்கிறதுக்காக கட்டி வச்சிருக்காங்க. இந்த கட்டையில இந்த தண்ணி தேக்கினாதான் இந்த வயல்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி போகுமா.
ஹலோ ஹலோ
அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டையை கட்டினதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியலங்க. இது மாதிரி கட்டைகள் லட்சக்கணக்கான கட்டைகள் இருக்கு. எவ்வளோ ஒரு வித்தியாசமாக கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி யாருமே பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு நந்தியை வந்து யாரும் பார்த்துருக்கீங்களா?
ஹலோ.
ஸோ பாருங்க எவ்வளோ தெளிவாக தெரியுங்கிறது தெரியும்.
ஆ
எந்த அளவுக்கு மோசமாக இருக்கு பாருங்க. இந்த காக்கா குருவி, இந்த அதாவது இந்த கொக்குலாம் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கழிவிடலை. வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு. வேற எந்த கட்டைகள்லையுமே இல்லாமல் இது மேலேயே நின்று எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது கழிப்பிடம் மாதிரி பயன்படுத்தியிருக்கு. ஸோ அதுக்கு மனிதர்களுக்கே ஒன்றும் தெரியாதப்ப அதுக்கு என்ன தெரிய போகுது?
இல்லை இல்லை, மீன் பிடிக்கிறதுக்கு, அதான் மீன் கீனு பிடிக்கிறதுக்கு அதில் உட்காந்து.
அதான் பிடிக்கிறதுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக வந்து பிடிக்குது. பார்க்கவே விசித்திரமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்ததே இல்லை. இதை திரும்ப மீட்டெடுக்க முடியுமாங்கிறது கூட தெரியல. அதோட குழம்புலாம் பாருங்க எவ்வளோ அழகா தெரியுது. காதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. காது கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டு இப்படியே இருந்த மாதிரியே ஒரு பயத்திலே இதை எடுத்தா ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் வந்து கட்டையோட கட்டையாக கட்டிட்டாங்க. இன்னைக்கு நடந்து வரணும்னா இந்த நந்தி மேலே காலை வச்சு தான் நம்ம வந்து இதை கடந்து வர மாதிரி இருக்கும். நம்ம வந்ததுக்கு இதை வந்து கழுவி சுத்தம் பண்ணிட்டாவது போவோம். முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம், இதை எதுவும் பண்ண முடியுதாங்கிறத பார்ப்போம். இந்த கட்டையே இங்கிட்டு கட்டிட்டு கூட இந்த நந்தியை வந்து வைக்கலாம். இதாவது எப்பாற்பட்ட நந்தி, எதுக்கு முன்னாடி எந்த காலத்துலேருந்து இருக்குங்கிறது சரி வர தெரியல. அவரே சிறு வயதுலேருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆனால் வித்தியாசமாக இருக்கு பாருங்க அந்த முகம் வந்து, முகம் அமைப்பு.
முக அமைப்பு ரொம்பவுமே வலுவழுப்பா, அந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது நந்தியை பார்க்க. அந்த அமைப்பெல்லாம் அதான் சொன்னேன், அந்த காலத்து நந்திகள்லாம் நீங்கள் நீட்டாக பார்க்கலாம். இது கண்டிப்பாக இது இப்போக்கி வைக்கப்பட்ட நந்தி கிடையாது, பழங்காலத்தில் வைக்கப்பட்ட நந்தி தான் இது. இங்கே வந்து ஒரு பழங்காலத்தில் வந்து ஊர் இருந்ததா வந்து ஐயா சொல்கிறாரு.
கொட்டைமேடு, கொட்டைமேடுன்னு ஒரு ஊர் இருந்திருக்கு.
கொட்டைமேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருந்திருக்கு காலந்து. அதுக்கு ஒரு கதை இருக்குது. காலப்போக்கில் அந்த ஊர் வந்து இங்கே இல்லாமல் காணாமல் போயிருக்கு. ஸோ இதே மாதிரி ஒரு நந்தியை நம்ம வந்து ஒரு சிவலிங்கத்தை வந்து ஒரு வயலில் பார்த்துருப்போம். அது இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். ஒரு இதே வயலில் தான் அதுவும் இருக்கும். அது அங்கே வந்து சிவலிங்கமும் இங்கே வந்து நந்தியும் மட்டும் இருக்குது. ரொம்ப விசித்திரமாக இருக்குது நமக்கு பார்க்குறது. ஓகே, எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சதை வந்து பார்ப்போம். ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. சரி வந்துட்டு பார்த்துட்டோம், இதை ஓரளவுக்கு கழுவி விட்டுட்டாவது போவோம். வேறு யாராவது பார்த்தாவது ரெகுலராக கழுவி விட்டு சுத்தமாக வச்சுப்பாங்க இல்லைங்களா? சரிங்க.
இறங்க கழுவி.
இல்லை அப்படியே நானே கழுவிடுறேன்.
தமிழ்ல தமிழ். இந்த இது பிடிக்க, அதுக்கு மீன் கீனு தவளை எல்லாம் பிடிக்கிறதுக்கு அந்த குருவி வந்து இதில் உட்காந்துருக்கும்.
மீன் கீனு பிடிக்க
அந்த எப்போ இதாகுதோ டக்குன்னு அடிக்கிறோம்.
அதனால
அதனால தான் அது மேடாக இருக்கா. மூக்கெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா. இன்னும் கழுவி கிழுவி இந்த எண்ணெயெல்லாம் இது பண்ணோம்னா இன்னும் அப்படியே அழகா.
பாருங்க எப்படி இப்படி ஒரு நந்தியை வந்து இப்படி விடுறதுல சிவனை வணங்குறதுக்கு முன்னாடி நந்தி பகவானை வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அப்படியேப்பட்ட இது வந்து இங்கே இருக்குதுன்னா அப்போ எது இடத்துல ஒரு கோயில் இருந்திருக்கணும். ஆனால் இப்போதைக்கு வயல் தான் இருக்குது, அதுக்கான தடையுமே இல்லை. நம்ம ஏதாவது சிக்குதாங்கிறத பார்ப்போம். மண்ணு தேய்ச்சி விட்டு இது பண்ணலாமையா?
போகாது.
மண்ணு கொஞ்சம்
ஏன் நல்லா மணல் இருக்குமா? அந்த மணல் மணல் ஆகிட்டு
அந்த மணல் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
முன்னாடி ஏதாவது இதுவாகிட்டு இருந்திருக்கலாம். ஏதாவது சந்தனம் கந்தனம் எல்லாம் அங்கே கோயிலில் இருந்துச்சு எடுத்து வந்துருக்கலாம்.
தெரியலங்கய்யா, இந்த மாதிரி இருக்கும்னு நமக்கு தெரியல. இல்லைன்னா வர்றப்ப நம்ம ஏதாவது எடுத்துட்டு வந்திருப்போம்.
இருக்குமா?
அங்கே வச்சுக்கோங்க. முன்னாடி அந்த கயிறுலாம், கயிறு மடிப்பெல்லாம் அழகா போட்டு அந்த நந்திக்கு இருக்குது பாருங்க. அந்த எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியல இந்த மாதிரி பண்றது.
அதை எடுத்தா ஏதோ நம்மளை
அப்படி இல்லைன்னா கட்டை வேற இடத்துலயாவது கட்டி நந்தியை தனியாக விடணும், ஒரு வணங்கிருக்கலாம்ல.
இது என்ன இன்னும் கொஞ்சம் எங்களை தள்ளி கட்டி இருந்திருக்கலாம்.
இன்னைக்கு அருமையா கட்டையை தள்ளி கட்டி இருக்கலாம். ஆனா அது மேலேயே இன்னைக்கு ஏறி பயணிக்கிற மாதிரி இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதை எடுத்தால் ஏதாவது வருமோ, சாமி இதாக பண்ணுமோ அதன்னு அப்படியே நினச்சது. ஆனால் ரெண்டு கொம்பையும் உடைச்சிருக்காங்க.
உடைச்சிருக்காங்க ரெண்டு கொம்பு காது.
அது எல்லாம். ஆனால் இதே வித்தியாசம் இருக்குது. முகமே வந்து வித்தியாசமாக இருக்குல்ல. அந்த வந்து நந்தி வந்து இந்த இடமெல்லாம் பள்ளமாக காமிச்சிருப்பாங்க.
பள்ளமா
இப்போ இப்போதான் ஒரு 4-5 வருஷத்துக்குள்ள கட்டியிருப்பாங்க போல இருக்கு. அப்போல்லாம் வந்து பாதி பாதி நந்தி தெரியும்.
இந்த கட்டை இவ்வளோ தெரியும்.
ஆ, அவ்வளவு தெரியும்.
எப்படி பயம் இல்லாமல் கட்டுறாங்க? இது மாதிரி பண்ணுறது தான் தப்புங்கிறது தெரியல.
இந்த கண் வெளியெல்லாம் பார்த்தீங்களா? இப்போ தேய்ச்சி வச்சதுன்னு விட்டோடனே இந்த கண் வெளியெல்லாம் தெரியுது பாருங்க.
தெரியுது தெரியுது தெரியுது.
ஆனால் எண்ணெயெல்லாம் போட்டு இது பண்ணோம்னு வச்சுங்களேன், நல்லா அருமையாக இருக்கும்.
உடனே இப்போதான் கட்டியிருக்காங்க போல கரெக்டாக.
கரெக்டாக கிட்ட இந்த பக்கம் சைடில் இருக்கு ஒருப்பா. நல்லா விழுந்தோன்னா தூக்கி மேலே வச்சுக்கோ.
பாருங்க, எனக்கு தெரியுதுங்களா? ஒரு ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மூணு கயிறுலாம்.
கயிறு கயிறு
இந்த காதோட இங்கே இங்கே வாங்கலாம். அந்த கயிறோட காதோட கயிறுலாம் தெரியுது பாருங்க.
இப்போ தெரியுது. அந்த இது கழுவி விட்டோன்னே தெரியுது பாரு, தெரியுதுங்களா?
கழுவி விட்டோன்னே தெரியுது. இங்கே பாருங்க, ஒரு கயிறு போல அமைப்பு பாருங்க.
என்ன முத்தலா
ஒரு நந்தியை இந்த அளவுக்கு வடிவமைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அந்த கயிறு கொம்புல போடுற கயிறுங்க அது.
இந்த கொம்புல கயிறு போடுவாங்கல்ல, கொம்புல கயிறு போடுறது.
எந்த அளவுக்கு அழகா தெரியுது பாருங்க. அதோட குழம்பு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
இது சங்கு கயிறு போடும்போது கயிறு கட்டி சங்கெல்லாம் போடுவோம்ல, அந்த அதுக்கெல்லாம் ஒரு இது வச்சுருக்காங்க பாருங்க.
இந்த நடுவில் கட்டுறது சங்கு, கயிறு கட்டி நடுவில் சங்கு அழகா தெரியுது பாருங்க. மூக்கு அமைப்பு எல்லாமே தெரியுது. ரொம்ப அம்சமா இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால இப்போதைக்கு இதான் முடியும். முடிஞ்ச அளவுக்கு இதை என்ன பண்ண முடியுதுன்னு பார்த்து பண்ணுவோம். ஏன்னா இதை நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணுறதுல தான் இருக்குது. இந்த நந்திக்கு ஏதாவது ஒரு புத்துணர்ச்சி, ஏதாவது புதுசாக கிடைக்கலாம்.
உயிர் ஓட்டம் கொடுக்கறதா என்னங்கிறது நீங்கள் பார்த்துட்டு அவங்க சொல்கிறது தான்.
நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணுறதுல தான் அந்த நந்திக்கு வந்து திரும்ப வந்து உயிரோட்டம் கொடுக்க முடியும். ஏதோ ஒரு கோயில்களில் கொண்டு போய் வச்சா கூட நல்லது தான். ஒரு நந்தியானது இப்படி இருக்கக்கூடாது. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, நம்ம பார்ப்போம். நன்றி.